ஜடாமுடியிலிருந்து ஊற்றும் நீர் அவர் கழுத்தை பிரதிஷ்டை செய்ய, அக்கழுத்தில் பாம்பு மாலையை வீற்றிருக்க, டமரு மத்தளம் டமத் டமத் என்ற சப்தம் எழுப்ப சிவபெருமான் புனித தாண்டவம் ஆடுகிறார். நம் அனைவருக்கும் அவர் வளமள்ளி வழங்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் எல்லா சிவன் கோவில்களிலும் ஆருத்ரா தரிசனம் மிக சிறப்பாக நடைபெறும். ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளான சிவபெருமானுக்கே உரிய நட்சத்திரம் திருவாதிரை. சிவபெருமான் நெருப்பு உருவமான தன்னை வெளிப்படுத்தி காட்டியது இந்த நன்னாளில்தான். சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் ஆனி திருமஞ்சன விழாவும் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசன விழாவும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த இரு விழாக்களிலும் மூலவர் நடராஜரும் சிவகாம சுந்தரி அம்பாளும் உற்சவராக வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிப்பது தனிச்சிறப்பாகும். வேறு எந்த கோவில்களிலும் இத்தகைய சிறப்பை காண இயலாது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என்ற அந்தஸ்தை பெற்றது திருவோணம் மற்றும் திருவாதிரை ஆகிய இரண்டு தான். இதில் திருவோணம் விஷ்ணுவுக்கு உரியதாக கருதப்படுகிறது. அதே போல திருவாதிரை சிவபெருமானுக்கு உரியதாக கொண்டாடப்படுகிறது. மற்ற மாதங்களில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தை விட மார்கழி மாதம் வரும் திருவாதிரை நட்சத்திரம் மிகவும் சிறப்பு பெற்றதாக கருதப்படுகிறது. இதற்கு காரணம் இந்த நாளில் சிவபெருமான் தனது திருவிளையாடலை நிகழ்த்தியதுதான். ஆணவத்துடன் செயல்பட்டு சிவபெருமானுக்கு எதிராக வேள்விகளை நட நடத்த முடிவு செய்தனர் முனிவர்கள். அவர்களுக்கு பாடம் கற்பிப்பதற்காக சிவபெருமான் பிச்சாண்டவர் வேடமிட்டு முனிவர்களின் இல்லங்களுக்கு சென்று யாசகம் வேண்டினர். பிச்சாண்டவராக வந்து சிவபெருமானுடன் முனிவர்களின் பத்தினிகள் சென்று விட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த முனிவர்கள் புலி, உடுக்கை, நாகம் போன்ற பலவற்றை சிவபெருமானுக்கு எதிராக யாகத்தில் உருவாக்கி அவற்றை சிவபெருமான் மீது ஏவிவிட்டனர். ஆனால் அவற்றை தனது அணிகலன்களாக ஆக்கிக் கொண்ட சிவபெருமான் முனிவர்கள் ஏவிவிட்ட யானையை மிதித்து பாதாளத்தில் அழுத்தி ஒரு காலை தூக்கி தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். மனம் திருந்திய முனிவர்கள் ஆணவத்தை விட்டு சிவபெருமானிடம் சரணடைந்தனர். திருவாதிரை தினத்தில் தாங்கள் கண்ட இந்த காட்சியை உலகத்தவர்களும் காண வேண்டும் என அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டனர். இதன் காரணமாக மார்கழி திருவாதிரை நாளில் நடராஜமூர்த்திக்கு சிறப்பு திருமஞ்சன அபிஷேகம் நடத்தப்படுகிறது.
சேந்தனார் என்ற விறகு வியாபாரி இருந்தார். மிகச்சிறந்த சிவபக்தன். தினமும் விறகு வெட்டி விற்று அதில் வரும் பணத்தை கொண்டு வாழ்க்கை நடத்தி வந்தான். தினமும் ஒரு சிவனடி அடியாருக்காவது உணவளிக்காமல் சாப்பிடுவதில்லை என்பதை கொள்கையாக வைத்திருந்தான். ஒரு நாள் மழை பெய்து விறகு முழுவதும் நனைந்து ஈரமானதால் அவனால் விற்க முடியவில்லை. இதனால் வீட்டு செலவிற்கு பணம் கொடுக்க முடியவில்லை. இதனால் காலையில் இருந்த சேந்தனாரின் சிவனடியார் ஒருவர் வந்து பசிக்கிறது என உணவு கேட்டுள்ளார். வீட்டில் எந்த பொருளும் இல்லாத நிலையில் சேந்தனாரின் மனைவி அரிசி மாவு வெல்லம் சேர்த்து களியும் அதோடு எஞ்சியிருந்த ஏழு காய்கறிகளை சேர்த்து கூட்டு ஒன்று சமைத்து சிவனடியாருக்கு படைத்தனர். மறுநாள் அந்த ஊர் கோவில் அர்ச்சகர் பூஜைக்காக கோவிலை திறந்தபோது அங்கு களி காய்கறி கூட்டு சிதறி கிடப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். சேந்தனாரின் பக்தியை சோதிக்க சிவபெருமானே அடியாராக வந்ததையும் புரிந்து கொண்டனர். சேந்தனாரை ஆட்கொள்ள சிவபெருமான் இந்த திருவிளையாடலை நிகழ்த்திய தினம் மார்கழி திருவாதிரை. இதன் நினைவாக இந்த நாளில் சிவபெருமானுக்கு திருவாதிரை களி செய்து படைக்கும் வழக்கமும் வந்தது.
இத்தகைய சிறப்புமிக்க இந்த நன்னாளில் வீட்டிலேயே சிவபெருமானுடைய உருவப்படம் இருந்தால் அவருக்கு பூ சாற்றி உக்களி செய்து விரதமிருந்து வழிபட்டால் நீண்ட ஆயுளோடு அனைத்து செல்வங்களையும் பெறலாம்.
நான் போடக்கூடிய இந்த மாதிரி என்னுடைய வீடியோக்கள் அனைற்றிலும் கீழே சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கு. அந்த சூப்பர் தேங்க்ஸை வந்து கிளிக் பண்ணி உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு thanks சொல்லி ஃபண்டை டொனேட் பண்ணலாம். அப்படி நீங்கள் டொனேட் பண்ணுறது எனக்கு ஒரு ஊக்கத்தை அளிக்கும். நன்றி.